எல்லோரையும் பெருமானார் அரவணைத்துக் கொண்டார்கள் அன்பு காட்டினார்கள் அக்கறை வைத்தார்கள் ஒவ்வொருவர்கள் மீதும் ஒருவர் பசித்திருந்தால் அவர்களால் தாங்க முடியாது ஒருவர் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால் தாங்க இயலாது ஒரு கூட்டம் வந்தாங்க ரசூலுடைய தர்பாருக்கு எல்லாமே ஏழைகள் அவங்க ஆடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு இருக்குது அவங்க ஆடை பூரா கிழிஞ்சு இருக்குது அவங்க கையில் ஒன்றுமே இல்லை ஒரு பழைய துணிகளை தூக்கி போட்டுட்டு வந்திருக்கிறாங்க முகமெல்லாம் கண்ணெல்லாம் குழி விழுந்து இருக்குது அப்படியே பார்த்துட்டு ரசூல் அப்படியே கவலைப்பட்டு உடனே பிலாலை கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வாப்பா வாங்க சொல்லுன்றாங்க கரெக்டாக

அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் ஒவ்வொரு ஆன்மாவும் நாளை நமக்காக என்ன முற்படுத்தினோம் என்று சிந்திக்கணும் என்னுடைய மருமைக்கு நான் என்ன முற்படுத்தி வச்சிருக்கிறேன் மருமைக்காக எதை சேமிச்சேன் மறுமைக்காக எதை அனுப்புனேன் எல்லாரும் சிந்திக்கணும் நாங்க அதை விளங்கிக்கிட்ட சாபாக்கள் ஆளுக்கு ஒரு குத்து அள்ளி அள்ளி கொண்டு வராங்க ஒருத்தர் பேரிச்சம்பளத்தை கொண்டார் ஒருத்தர் அதை கொண்டாரு ஒருத்தர் மைதாவை கொண்டா கோதுமை எல்லாத்தையும் கொண்டு வராங்க ஒரு சாபி சுமக்க முடியாத மூட்டை தூக்கிட்டு வர்றார் பெருமானார் பார்க்கறாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வருகிறார் சுமக்க முடியல அதிசல வர்ற செய்தி அவரால் தூக்க முடியாத மூட்டை அந்த மூட்டை தூக்கி அப்படியே ஆடி ஆடி வருகிறார் எந்த அளவுக்கு அவர் புஜம் அதை சுமக்க முடியாமல் இயலாமையாய் ஒரு கட்டத்தில் குனிகிறார் அந்த குனிஞ்சும் கொண்டு வைக்கிறார் எம் பெருமானின் தர்பாரில் யார சூழல்லாம் அந்த மக்கள் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க அவங்க கண்ணெல்லாம் குழி உளுந்து பசியோடு இருப்பதை கண்டு தாங்களால் தாங்க முடியல தாங்க தாங்கலைன்னா நாங்கள் எப்படி தாங்குவோம் யார சூழல்லாம் இதோ கொடுங்க அதை உழைச்சா சுமக்க முடியாமல் கொண்டு வந்த அத்தனையும் தங்க காசுகள் தங்க காசு தூக்க முடியாமல் தூக்கிட்டு வருகிறார் அவ்வளவு பெரிய பணக்காரர்களுக்கும் அண்ணலார் சொந்தம் இத்தனை பெரிய கண்ணெல்லாம் குழி உழுந்த இந்த ஏழைகளுக்கும் அண்ணலார் சொந்தம் இவர்களை சந்தோஷப்படுத்துகிறார்கள் அவர்களிடத்தில் நாளை மறுமைக்காக எதை முற்படுத்தினோம் ஒவ்வொரு ஆன்மாவும் சிந்திக்கட்டும் என்ற வசனத்தை ஓதிய போது நம்முடைய மறுமைக்கு அல்லவா ரசூல் கொடுக்க சொல்கிறார்கள் அவர் தூக்கி கொண்டு வந்து போட்டார் தங்க காசுகளை ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்க்கையாது அலி இப்ராஹிம் காபாவை கட்டிட்டு ஒரு உம்மத்துக்கு ஒரு நபி அனுப்ப எம் அலை ஏழை பணக்காரது என்று வித்தியாசம் பார்த்து பழகவில்லை அரசர்கள் அடிமைகள் என்று வித்தியாசம் பார்த்து பழகவில்லை சிறுவர்கள் என்று அவர்களை கீழே வைக்கவில்லை பெண்கள் என்று அவர்களை ஓரமாக்கவில்லை பெண்கள் மீது பெரிய கருணை